அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்போ ரமலான் மாதத்தை அடைந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் சொன்னது போல் இன்றைய தினம் பிறையை பார்த்து நாம் ரமலானை முடிவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இது எதற்காக முடிவு என்று பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை நேற்றைய தினம் பார்த்தோம். ஏன்னா ரமலானை நம்ம முடிவு செய்கிறதா இருந்தால் அந்த பிறையை பார்த்து நம்ம முடிவு செய்யணும். பிறை தென்படவில்லை அப்படின்னா மேகமூட்டமாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இந்த சாபானுடைய மாதத்தை 30 நாட்களாக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இன்று அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மட்டும் இல்லை, நிறைய சகோதரர்கள் வந்து இந்த பிறையை பார்த்து அந்த பிறையை பார்த்த மகிழ்ச்சியில் நம்மிடமும் பகிர்ந்து கொண்ட சகோதரர்கள் உறவுகளுமாக இருக்கட்டும், பிற சகோதரர்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் அடைந்த இந்த ரமலான் மாதம் நாம் அந்த ரமலான் மாதத்தை அழகிய முறையில் அமல்களை செய்து நாம் அதை பிரயோஜனமாக செய்தோமேயானால் நாளை மறுமையில் மிகப்பெரிய சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையும் வாய்ப்பு நமக்கு காத்து கிடக்கிறது. அந்த வாய்ப்பை நாம் நழுவ விடாமல் இந்த ரமலான் மாதத்தில் அதிக அதிகமாக நாம் நம்முடைய வணக்கங்களை இறைவனுக்காக இறை அச்சத்தின் அடிப்படையிலே மட்டுமே நாம் செய்து இந்த ரமலானை அழகிய முறையில் நாம் பூர்த்தி செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இந்த ரமலான் மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து பிறையை பற்றி தான் நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக ரமலான் மாதம் பிறையை பார்த்துட்டா அன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா சிறப்பான தொழுகை. அதாவது நம்முடைய தொழுகை இருக்குல்ல, கடமையான தொழுகை, அதற்கு அடுத்தபடியான தொழுகை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம சொல்கிற இந்த சிறப்பான இந்த தொழுகை தான். இந்த தொழுகைக்கு என்ன பேருங்க? நம்மில் பல பேர் பேர் சூட்டி வைத்திருக்கிறார்களே, தராவி, தராபியா அப்படின்னு. அதை நம்மளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி கொடுக்கவே இல்லை. இவர்களாக அந்த பெயரை சூட்டி கொண்டது. இவர்களாக என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பெயரை வச்சுக்கிட்டாங்க. ஆனா இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் காட்டித் தரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாததை யார் செய்கிறார்களோ அவர்களுடைய அமல்கள் நிராகரிக்கப்பட்டுவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம என்ன ஒரு விஷயத்தை இங்கே பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு இந்த ரமலான் மாதம் தொடங்கி இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி காட்டி கொடுத்தாங்க? இந்த நம்ம தொழுகிறோமே அந்த ரமலானுடைய மாசத்துல, அந்த தொழுகைக்கு பேரு சலாத்துல் லைல், இரவு தொழுகை. அடுத்தபடியாக கியாமுல் லைல், இரவில் நின்று வணங்குதல், அடுத்தபடியாக வித்ரு ஒற்றைப்படை, நான்காவதாக தஹஜ்ஜுத், அது எப்படின்னா விழித்து தொழுதல். இந்த மாதிரியான ஒரு சொல்லைத்தான் நமக்கு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த அறிமுகத்தை எல்லாம் தூக்கி கடாசி விட்டு பல பேர் என்ன செய்யறாங்கன்னா தராவிங்கிறாங்க, தராபியாங்கிறாங்க. இப்படி புது பெயர்களை கொண்டு வந்து இட்டு விட்டு புதுசு புதுசாக கிளப்பினா என்ன ஆகும்? நாளைக்கு மறுமையில புதிதாக ஒவ்வொரு சொல்லையும் அல்லது ஒவ்வொரு வணக்க வழிபாட்டுகளையும் கொண்டு வந்தவங்களை மறுமையில் நாளைக்கு தண்டனைக்கு உள்ளவங்களா ஆயிடுவாங்க. அதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நபி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல, சலாத்துல்லை, கியாமுல்லை, பித்ரு, தஹஜ்ஜுத்து, இதையெல்லாம் நாம் நினைவில் கொண்டு அதை தான் சொல்லணும். இரவு தொழுகை, இரவில் நின்று வணங்குதல், ஒற்றைப்படை தொழுகை, விழித்து தொழுதல், இரவில் வந்து விழித்து தொழுதல் அப்படிங்கிறது அழகான முறையில் நம்ம சொல்லி தொழுகணும். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? நம்முடைய முன்னோர்கள் காட்டி தந்தார்கள், நம்முடைய மூதாதையர்கள் காட்டி தந்தார்கள், இமாம்கள் காட்டி தந்தார்கள் என்று அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்ததை மறந்துவிட்டோம். இப்படி நாம் மறந்து இந்த செயல்பாடுகளை செய்தோமேயானால் நாளை நரகம்தான். இதற்கு அஞ்சிக்கணும், முதல்ல நரகத்துக்கு அஞ்சிக்கணும். இரண்டாவதாக அல்லாஹூ ரபுல் ஆலமீன் இட்ட கட்டளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த அந்த வழிமுறை இருக்கு பாருங்க, அதை அழகிய முறையில் நம்ம ஃபாலோ செய்தோமே ஆனால் இந்த புனிதமிகு ரமலான்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களும் நாளை மறுமையில் நம்மளுக்கு சிறந்த பரிசாகவே ஆயிடும். இல்லைன்னா இதெல்லாம் தூக்கி கடாசிடுவான் அல்லாஹ். எப்படி இந்த செய்த அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் வீணா போயிடும். அது வீணா போகாம இருக்கணும்னா அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்தது தான். இப்ப இந்த தொழுகையை பத்தி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இசா தொழுகையை முடித்ததிலிருந்து ஃபஜ்ர் தொழுகை வரை மொத்தம் 11 ரக்காய் தான் தொழுதுருக்காங்க. இப்போ இந்த தொழுகைக்கே பேரு 11 ரக்காய். இதை நாம் அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம். ஏன்னா அது பெரிய ஒரு விஷயமாக பேசப்படுது. அதனால இந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளிடம் உங்களது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளிடம் உங்களுடைய Tawfiq Review channel YouTube சேனலில் நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது எதற்காக சொல்லப்படுது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, என்னிடமிருந்து ஒரு செய்தியை யார் கேட்டு பிறருக்கு எத்தி வைக்கிறாரோ அவர் உங்களில் சிறந்தவர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சிறந்தவராக ஆகணும் அப்படின்னா நம்முடைய இந்த யூடியூப் சேனலில் வருகிற அந்த நிகழ்ச்சிகளை பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இன்னும் இதை விட அதிகமான ஒரு மெசேஜ்களை வந்து நம்ம வந்து கொடுக்குறதா இருக்கும். அதற்காக இறைவனிடம் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க, நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். இந்த ரமலானுடைய மாதத்தில் நல்ல அமல்களை செய்து நல்லோர்களின் கூட்டத்தில் சேர்ந்து நாம் சுவனம் செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஏக இறைவனை பிரார்த்தனை செய்தவனாக.